பாரு, என்ன எத்தனை கேவலம் பேசிச்சு.
என்ன சின்ன சிறுவன் என்று பாராமல் தேர்கோடி கம்பத்தில் கட்டி
சத்தம் போடாதீங்க, சவுண்டு கேட்குது, கத்தாத.
மச்ச நாட்டின் வருங்கால இளவரசன் என்று அறியாமல் என்ன தேர்கோடி கம்பத்தில் கட்டி நீரே பேடி. பேடி, உனக்கு எவ்வளவு கொண்டாட்டம் பத்தியா?
ம், என்ன?
எருதுக்கு புண் காகைக்கு கொண்டாட்டமா?
ஆமா,
எருது கா அதாவது எருது எருது புண்ண காக்கா அறியாதா?
ம், அதே ஆமா.
அது கொத்தி கொத்தி திங்குமா? நான் என்ன கவலையில அழுந்துட்டு இருக்கிறேன், நீ இப்படி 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 ஆடுறிய.
ம், கொண்டாட்டம் என்ன? அங்க வரையில இவ பேடி, இவ எதுக்கானவ, ஆணுலையும் சேராத பெண்ணிலையும் சேராத அலி, இவ ரதம் ஓட்டி நான் சண்டை பண்றதா
தெரியா தெரியாத தானே சொல்லிட்டேன்.
தெத்த தெரியாத சொன்னியா?
உனக்கு என்ன பேடி துரோகம் செய்தேன்?
சரி
வருங்காலத்தில் இளவரசன் மச்ச நாட்டின் மன்னன் என்னை தேர்கொடி கம்பத்தால் கட்டிட்டே பேடி.
புத்திரா, பயப்படாத.
என்ன பேடி,
ஆனா ஏன் அவங்க கிட்ட சண்டை பண்றதுக்கு நீ பயப்படுற?
பயமா இருக்குது பேடி எனக்கு.
என்ன காரணம்?
உனக்கு ரெண்டு குண்டி, எனக்கு ஒரே குண்டி.
ம் ம் அட
ரெண்டாவது ஆயுதம் கையில இல்ல. அவங்க கொன்னே போடுறாங்க, கொன்னே போடுறாங்க.
அப்படியோ ஆயா, என்ன தைரியத்துல வந்தது இந்த ராசாவு?
எனக்கு எதுவுமே இல்லையே. அது கையில வேற கட்டு போட்ட.
இல்லைன்னா ஓடி போயிருவிய.
ஆயுதம் இல்லாமல் எப்படி சண்டை செய்யறது?
வீட்டுல இருக்குது, வீட்டுல இருக்குது.
பேடி, இன்னொரு விஷயம், நீ போய் இந்த பேடி அமுச்சுட்டா செத்துட்டு நம்ம போயிடலாமே. உங்க கையில என்னமோ இருக்குது, போய் சண்டை செய்ய பார்ப்போம். சீக்கிரம் செத்து போயிட்டீங்கன்னா பரவாயில்ல.
நான் சண்டை செஞ்சாலும் சண்டை செய்யாத போனாலும் அடி ஆயா எனக்கு பெருமை இல்லை.
நீ பேசினாவே அவங்க பார்த்தா ஒண்ணு கொன்னே போட்டுருவாங்க. நீ போய் பொம்பளையாட்ட பேச. சரி பேடி,
நீங்க வந்து சண்டை பண்ணாதானே ராசாவு நல்லா இருக்கும்.
ராசாவு என்னால முடியாது. ராசாவு ஆயுதம் இல்லை, ஆயுதம்
ஆயுதம் ஆயுதம் எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
வீட்டுல.
வீட்டுல வச்சுட்டேன்.
போய் எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ போட்டுமா?
அடியே ஆயா, என்னை ஏமாத்தி விட்டு போக மாட்டாரு.
அதுக்கும் விட மாட்டேங்கிறாளே, அதுக்கும் விட மாட்டேங்கிறாளே.
என்னை ஏமாத்துறதுக்கே பாக்குறாரு மகாராஜா.
பின்ன என்ன பேடி?
ம், உனக்கு ஆயுதம் இருந்தா சண்டைக்கு வருவில்ல?
போலாம்,
ஆ வரேன்
வா,
வீட்டுக்கு வீட்டுக்கு தானே போகணும்.
வருகிறேன்.
வீட்டுக்கு தானே போனோம். ரதத்துல பொட்டாட்ட உட்காந்துரு, ரதம் போற இடத்துல நான் உன்னை இறக்கி விடுறேன்.
ஆ ஆ
ஆ, வீட்டுக்கே போயிடலாம்.
ஆமா,
என்ன சொல்ற?
கதரண கத்திய கதரண உத்திரன ரதத்தில் வைத்து இது என்ன வேகமாக ரதத்தை தான் செலுத்தி காளியம்மன் கோயில் அருகிலது வன்னி மரத்தடியிலே.
அடியில இந்த ராஜ விஜய பேடி ரதத்தை தான் நிறுத்தினார். இதோ வன்னி மரத்தடியில் ஐயனே, நான் கொண்டு வந்திருக்கிறேனே இந்த இவ்வாறு காளியம்மன் கோயில்.
என்ன பேடி? ஆமா,
இந்த காளியா கோயிலுக்கு முன்பதாக பெரிய வன்னி மரம் இருக்குது. இந்த வன்னி மரத்து மேல மேல ஏறி உனக்கு ஆயுதம் இருக்குது.
இந்த காளியம்மனை தரிசனம் செய்து விட்டு அப்புறமேட்டு ஆயுதத்தை வன்னி மரத்தின.
காளியம்மன் ஓங்காளியம்மன்
ஆமா.
ரதத்தில் அமர என்று வா என்று அழைத்து வந்து
போடு.
ரதத்தில் என் அமர வைத்த ஆயுதம் தாரன் என்று வா என்று அழைத்து வந்து இந்த காளியம்மன் கோயில் முன்னே என்னை நிறுத்தி
ஆ
வன்னி மரத்தில் ஏறி பார் என்று சொல்கிறாய பேடி. ஐயோ, இது என்ன நாயோ பேடி பேடி பேடி.
ஆ
ரதத்தில் அமர வைத்து வா என்று நைசா என்னை கூட்டிட்டு வந்து காளியம்மன் கோயிலுக்கு முன்னே நிறுத்தி என்ன காளிக்கு பலி கொடுத்து
ம் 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 அடி ஆயா உன்னை வெட்டுவனா நானு?
இந்த நாட்டில் ஆசைதானா அடியே பேடி. காளியத்த கோயிலுக்கு முன்னே அமர வைத்து இந்த காளிக்கு என்னை வெட்டி பலி கொடுத்து என் நாட்டாள் ஆசைதானே உனக்கு.
ம் இந்த கோலையும் ஆண்டு வரும் குழந்தையே, நீ கொஞ்சமும் அஞ்ச வேண்டாம். ஜெயங்கள் உனக்கு உண்டு.
ம்.
என்னை நம்பி நீ மரத்து மேல ஏறு.
என்னையா சோசிக்கார மாதிரி ஜெயமுண்டு பயமில்லை ஜெயமுண்டு பயமில்லைன்னு சொல்லினே இருக்கிற.
ம் ஏன் என்ன நம்ப மாட்டேங்கிற?
இந்த ஆயுதத்தை ஐயோ ஐயோ அப்படி மட்டும் பார்த்தாத அந்த சேட்டை எனக்கு ரொம்ப பிடிக்காது.
ம் ம் அப்படியே ஆயா என்ன நம்பவே மாட்டேங்கிறீங்க நீங்க மட்டும்.
இப்ப இந்த இந்த ஆயுதத்தை நான் எடுக்கிட்டு வன்னி மரத்திலே ஆ ரெண்டு வன்னி மரத்தில் தாவி
ம்
ஆ
ஏறினேன். நான் தரத ரெண்டு வன்னி மரத்தில் தாவி ஏறினேன். ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ பாம்பு என்ன பாம்பு கிட்ட
கொல்லவா கூட்டி வந்த
என்ன பலி கொடுத்து
ஆமா
என்ன ஆத்தாலே பேடி ஆசையா உனக்கு?
நான் உன்ன கொல்றேன்.
என்ன கொல்ல வையா அடி சண்டாளி கூட்டி வந்த ஐயோ கொடுபாவி பேடியே நீ என்ன மடிக்குவானி ஐயோ கூட்டி வந்து என் மனப்பாவி பேடியே நீ. கடவுளே கடவுளே காளியத்தா
வாங்காலிமா வாங்காலிமா
பேடி பேடி
வாங்காலிமா.
வன்னி மரத்தில் ஆயுதம் இருக்குது எடுத்து வா என்று சொன்னி உன் பேச்ச கேட்டு
ம் ம்
வன்னி மரத்தில் சரசரன்னு ஏறன்னா பொந்தில கைய வச்சனா
பயப்படாத பயப்படாத பயப்படாத. ம்
ஆ
பேடி
ம்
பாம்பு
ஆ
ம்
பாம்பு பொசுன்னு கொத்தி வருது.
ஆ
பாம்பா?
பாம்பு கொத்தினா செத்துட்டா என்ன கொல்லவா கூட்டி வந்த பேடி.
நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஏண்டி பேடி நல்லவ மாறி இப்படி இப்படி நடிச்சு பாம்பு பொசுன்னு கொத்த வருது படம் எடுத்து.
ஆ ஆ
ஒரே ஒரே பையன்
பாலுன்ன வீட்டுக்கு பாதனை வைத்து விட்டாயே, உன்னதோர் வீட்டுக்கு நன்று நாங்க என்னையா துரோகம் செய்தேன்? யாமுட்டு சோறு, யாமுட்டு பாலு, யாமுட்டு அத்து இதெல்லாம் தின்னுட்டு பாம்புக்கு பாம்பு கடி செத்துட்டான்னு சொல்றவா எங்க வீட்டுல.
ம் அது ஆயுதம் தான் உத்திரா.
பாம்பு
ஒரே பையன்.
ம்
இந்த பையன் செத்து போயிட்டா அந்த நாடு நகரம் சொத்தெல்லாம் நீ
பாம்பு கடி செத்துட்டான் அப்படி சொல்லிட்டு என் வீட்டுல எங்களதெல்லாம் நீ ஒண்டியே வளைச்சு கட்டிக்கலான்னு ஆசைதானே?
ம் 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 நீங்க அப்படி நினைக்க வேண்டாம்,
என்ன
ஆ
இது உண்மையான ஆயுதம் தான்.
சத்தியமா இந்த காலையில சத்தியமா பாம்பு பாம்பு பாம்பு.
அப்படியா? இது ஆயுதமா மாறுறதுக்கு ஒரு வழி உண்டு.
என்ன வழி சொல்லு?
ம் ஆனா இந்த ஆயுதம் யாரு எப்படி?
இந்த ஆயுதத்தை நீ எடுக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம். அம்மா சக்தியுள்ள காளி, உனக்கு அடுத்த வருஷம் என்ன கூப்பிட்டாலும் சரி கூப்பிடனாலும் சரி நான் வழினா வந்து உனக்கு கூத்தாடுறேன். இந்த இந்த ஆ இந்த வாங்காளி அம்மாக்களை கூத்தாடுறேன்.
வாங்காலிமா கோயில் வாங்காலிமா கோயில். ஆ
இந்த பேடிய காலையில பாம்பு கடிச்சு சாவணும்.
ஆ ஆ
என்ன கடிக்கிறது பொசுன்னு போட்டு பேடி நீ எடுக்கிறியா?
நான் எடுக்கிறேன்.
போடி என் தங்கம் அழகு போய் எடுப்போம்.
ம் ம் நீ நேரத்திலே உட்காந்துரு. ம் அம்மா காளியாயே,
சாமி ஆ பாம்பு கொத்தணும், நான் தப்பிச்சு போயிடணும்.
வாங்காலிமானு.
பாம்பு பொடேன்னு கொத்தணும்.
நாங்க உப்பிட்ட
ஆ
அந்த மண்ணுக்கு நாங்க உயிர் உள்ள வரைக்கும் நாங்க நன்றி நினைப்போம்.
ஆமா.
நான் தான் எடுக்க சொல்றேன். நாங்க இட்ட சாபம்தான். எங்களை தவிர வேற யாராவது வந்து இந்த ஆயுதத்தை தொட்டா கொத்தும் பாம்பா போகட்டும் என்று சொன்னோம். இந்த காளியாயை சாட்சி வச்சு, அம்மா காளியம்மா நீ இப்ப ஆயுதமாக விடு, நானே சொல்லுகிறேன் அம்மா.
வாங்காளியம்மன்.
இப்ப இப்ப போய் நீ எடு.
இப்ப போய் எடு, பயந்துக்காத.
அப்படியே சொல்ற.
ஆமா,
பாம்பு கடிக்கல?
பாம்பும் கடிக்கல, என்ன வந்து
ஏ நீளம் வந்துகிட்ட ஐயா, பாம்பு கடிச்சிருச்சாட்டுக்குது.
கிடையவே கிடையாது.
இல்ல இப்ப போய் பாரு.
அது பசியா இருக்கிற நீ உன் கண்ணுக்கு அப்படித்தான் தெரியும். பச்சை தண்ணி கொஞ்சம் கொடு.
அப்படியே சொல்றேன், பாம்பு கடிக்காத?
பாம்பு கடிக்காது.
நிஜமா பயமா இருக்குது பேடி.
ம் பயப்படாத யாரு.
ஏ சரது ரெண்டு வன்னி மரத்தில் தாவி ஏறினே. நான் சரது ரெண்டு வன்னி மரத்தில் தாவி ஏறினே.
எடுக்கலாமா? ஆயுதம் இருக்குது பாரு, உருவிக்கோ. உருவி கையில வச்சுக்கணும்.
ஆ அப்பா, ஆமா, நான் எடுக்க போகும்போது பாம்பா சீரனுது.
ஆ
இப்ப இந்த பேடி என்னமோ குச்சு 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 குச்சுனா அந்த குச்சு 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 குச்சுன்னு சொன்னதா இப்ப போய் எடுனா நான் இப்ப போய் எடுத்தேன். இது ஆயுதமா இருக்குது.
ம்
ஏன்னா இது விசித்திர கொல்லிமலை போயிருப்பாளோ? ஏன் பேடி இங்க வா, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லல, அவைகளை கொல்றதுக்கு முன்ன உன்னை கொன்னுருவேன்.
ஆ என்னது? ஆ அடியா ஆயா, நீ அரசன், நான் வந்து உங்க வேலையாளு, நீ சொல்றதுக்கெல்லாம் நான் ஈங்கொட்டி தானே ஆகணும்.
ஏ அடியே அம்மா, அடியே மாமி அப்படிங்காத. இந்த ஆயுதம் வன்னி மரத்தில் இருந்தல்ல, இந்த இதுக்கு என்ன பெயர்?
ஆ, ஆயுதங்கள்
இது ஆயுதம்.
ஆயுதம்.
எப்படி வன்னி மரத்துக்கு வந்துச்சு?
இந்த ஆயுதம் இந்த வன்னி மரத்துக்கு ஏன் வர வேண்டும்? அது நீ குசு குசுன்னு பேசுறது ஆயுதமா மாறி உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, உனக்கு உனக்கு எப்படி தெரியும்? ஆ, அத சொல்லு முன்ன.
நான் எடுக்கும் போது பாம்பா மாறுச்சு, கொத்து வந்துச்சு.
ஆ ஆ ஆ
நீ சொன்னதும் இது ஆயுதமா மாறுது, இவனுக்கு எப்படி தெரியும்? இந்த ஆயுதம் எப்படி இங்க வந்துச்சு?
பத்தாத இந்த சத்தம் வரும் இதுல
அத முன்ன சொல்லு.
அப்படியா?
இதுல சத்தம் வரும்.
பொறி ஆயா பொட்டிய பொட்டிக்காரி குவளையம் ஆண்டு வரும் இந்த ஆண்டமெல்லாம் இவர் பஞ்ச பாண்டவர்கள். அதிகமா சொத்து சேர்ந்ததென்று பாவிய துரியன் வஞ்சகம் வைத்தான்.
வஞ்சகத்தால் சூதாடி பனிரெண்டு ஆண்டு போயென்றார். பனிரெண்டும் கழித்த அது வாசம் போகும் போது வைத்த ஆயுதம் இதுவே. புத்திரப்பாளா, இது வைத்த ஆயுதம் இதுவே. ஏ பாண்டவத்து தொட்டால ஆயுதமா இருக்கும், மற்றவர் தொட்டால கொத்தும் பாம்பா தீரும். ஏ மற்றவர் தொட்டால கொத்தும் பாம்பா தீரும். இந்த குவளையத்தை ஆண்டு வந்தார்கள் பாண்டவர் ஐவராஜாக்கள். அதை கண்ட பொறாம கொண்ட துரியோதனன் வஞ்சகமாக சூதாடி நாட்டை பறித்து கொண்டு பனிரெண்டு ஆண்டு வனவாசம் போ சொன்னான். பனிரெண்டு ஆண்டையும் கழித்து அக்காது வாசம் போகும்போது பஞ்ச பாண்டவருடைய ஆயுதத்தை வைத்து போனார்.
அப்படியா சொல்ற?
இதுதான் வைத்த ஆயுதம்.
ஆயுதத்தை இங்க வைத்து ஐவர் எங்க சாமி? இந்த ஆயுதத்தை இங்க வைத்து ஐவரும் எங்கே போனார்? ஆயுதம் எடுப்போம் யாரையா? வேடியை போர்கள் செய்வது யாரையா?
ஆ
எடுப்பது யாரோ? வேடியை தொடுப்பது யாரோ?
ஆ சரியான கேளு கேளு கேளு.
ஐவர்களும் ஆயுத சூது பகடையால் வந்த பாண்டவர்கள் ஐவர்களும் ஆயுதத்தை இங்கே வைத்துவிட்டு அவர்கள் ஐவர்களும் எங்கே?
ஆ ஆ ஆ
இந்த ஆயுதத்தை எடுப்பவர் யார்? போர் தொடுப்பவர் யார்?
தொடுப்பவர் யார்?
ஆ
அதை சொல்லு பார்ப்போம்.
உத்திரகுமாரா, உன்னுடைய பயம், ஆயுதம் இருந்தால் இந்த அஸ்தினாபுரத்து சேனையை நான் வென்று விடுவேன் என்று சொன்னாய்.
ஆ ஆ
ஆயுதம் எடுத்து விட்டால் கரங்களிலே இருக்கிறது,
ஆமா,
ஆ
எடுப்பவ சண்டைக்கு.
பேடி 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 நீ
இதெல்லாம் சொல்லி
இதையெல்லாம்
பேடி பேடி இது இரு இரு
இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா
இது அவன் வந்து நம்ம நாட்டையே கொள்ளை கொண்டு போயிடுவான்.
பேடி பேடி இத ஒன்ன மட்டும் சொன்னீனா உனக்கு முன்ன நான் சண்டை செய்கிறேன், வீழ்த்துகிறேன் இவங்களை.
ஆ ஆ ஆ
எதிரி நாட்டுக்குள்ள பூந்தானா நாட்டுல யார் இருக்கிறாங்க? உங்க அம்மா.
பேடி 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 பேடி.
பெண்கள் எல்லாம் ஆண் உருவம் தரித்து
இவ என்னடா நாம சொல்றதே
ஆ
இரு இரு இங்க பாரு, சூழ்நிலை புரிஞ்சுக்கணும்.
காதல போட்டுக்க மாட்டேங்கிறான்.
நீ சும்மா நீ வந்து அது எதையும் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நானும் இங்க அங்க சுதர்க்கனா தேவி,
சரி சொல்லு.
ஆ ஆ
அங்க இருக்கிற பொம்பளைங்க ஆண் அண்ணா கயிறு கட்டி ஆம்பளை நீ ஒரு ஆள் தான் இருந்தா நீ வந்துட்ட.
ஆ
நான் பேடி, நான் என்ன என்ன பண்ணுவேன்?
ரைட்டு ரைட்டு.
நானும் உன்னோட வந்துட்டேன். அங்க பொம்பளைங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது அத்திபுரத்து வேந்தை வந்து இந்த மச்சி தேசம் விராடபுரத்துல உள்ள பூந்துட்டா பெண் படம் வெல்லுமா, தவளை கடியுமா?
ஆ ஆ
நீ தானே சொன்ன.
நாம நீ என்ன சொன்ன?
பேடி பேடி ஆக்க பொறுத்தது ஆற பொறு என்பார்கள் பெரியோர்கள்.
இல்ல நீ வா போலாம். சண்டை
ஆ.
இப்ப என்ன சண்டை தானே, போர் தானே.
ஆ. ஆ.
கொஞ்ச நேரம் இந்த ஆயுதத்தை இங்க வைத்துட்டு பாண்டவர்கள் எங்க போயிருக்கிறார்,
ஆ.
சரி.
இந்த வாளை எடுப்பது யார், போர் தொடுப்பது யார், அதை மட்டும் சொல்லு.
ஆ.
வந்துடுறேன் இப்பயே.
இத ஒன்ன சொன்னா மறுபடியும் சண்டைக்கு போயிடணும்.
இத சொல்லிட்டா போதுடி தங்கம், நான் உனக்கு முன்ன வரேன்.
ஆ.
ஆயுதம் இங்க வச்சுட்டு பாண்டவர் எங்க போனாங்க?
ஆ. ஆ.
இது இது ஒண்ணுதானே உன் சந்தேகம்?
ஆமா, அதுதான், அதேதான், அதேதான்.
ஆ.
இரு இரு இரு. இப்போ ஆயுதத்தை இங்க வைத்து விட்டு பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் உன்னுடைய மாளிகையில தான் இருக்கிறாங்க.
ஆ.
கொன்று விடுவேன், கொன்று விடுவேன்.
ஆ.
நான் அதை தின்று விடுவேன், தின்று விடுவேன்.
பேடி என்ன வேடிக்கை விளையாட்டா? சின்ன சிறு பாலகன் இவனை எப்படியாவது ஏமாத்தலாம்,
என்ன பண்ணும்? சொன்ன
ஆ.
எதை சொன்னாலும் சரின்னு ஒத்துக்கிறானா?
ஆ.
எனக்கு தெரியாமல், என்னை அறியாமல் என் நாட்டில் எப்படி இருக்க முடியும்?
ஆ. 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 ஆ.
எப்படி?
பதில் சொல்லு,
ஆ, அது
பதில சொல்லு.
அந்த கங்கு பற்று, அதாவது பாண்டவர் ஐவராஜாக்கள்ங்கிறவன்
ஆமா,
ஆ.
யார் யாருன்னு கேக்குறியா?
யார் யாரு எங்கே இருக்கிறார்?
ஆ.
தருமன், வீமன், விஜயன், நகுலன், சகாதேவன், அருங்கிளி பாஞ்சாலி,
ஆ. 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 ஆ.
யா அடி
ஆறு பேர்களும் மச்ச நாடு விளாடபுரத்துல தான் இருக்கிறாங்க.
ஆ. என்ன?
உங்க நாட்டுல தாங்கிறாங்க.
வெட்டிய போட்டு இருப்பா.
உங்க நாட்டிலே தான் உங்க இருக்கிறாங்க.
என்னை தெரியாமல், என்னை அறியாமல்
ஆமா.
ஆ.
என் நாட்டில் ஐவர்களும் எப்படி இருக்கிறார்
ஆ. ஆ.
ம்
சொல்லு பார்க்கலாம்.
ஆ.
உன் தந்தை விளாடராஜனிடத்துல
அவர் கெங்கு பற்றர்.
ஆ.
அவர்தான் தர்மராஜன்.
என்னது?
அவர்தான் தர்மராஜன்.
சரி
வருங்காலம், நிகழ்காலம், செல்லுங்காலம் இந்த முக்காலத்தையும் அறிந்து சொல்கிறாரே, அவர்தான் தர்மராஜன்.
ஆ. ஆ. ஆ.
சரி இருக்கலாம்.
ம் ம் பீமன் தானே?
அடுத்தது
பீமன் என்பவர் எங்கே?
ஆ.
அவர் எங்கே? அவர் அவர்
ஆயிரம் மன்னருக்கு சாதம் செய்கிறாரே அந்த
ஆ. ஆ.
அவர் பலாயனன்.
மடப்பள்ளி, அவர்தான் வீமன்.
அப்படியா சொல்ற?
ம்
ஆ.
சரி சரி.
ஆ.
அடுத்தது நகுலன் சகாதேவன்.
ஆ.
இந்த சண்டி பரியன் நொண்டி புறவையும் பூட்டிட்டு வந்திருக்கிறியே, இது எப்படி ஓடும்னு கேட்டில்ல?
ஆ.
அந்த தந்திரப்பாளர்களா இருக்கிறார்கள்.
ஆ.
அவர்களுடைய ஆலோசனை பிரகாரம் தான் இந்த புறவியை நான் பூட்டிட்டு வந்தேன்.
ஓ.
அந்த அம்மன்
அவர்தான் அந்த அம்மா. அவங்க ரெண்டு பேரும் தந்திரப்பாளர்களாக குதிரை
மேய்க்கிறாளு நகலை.
கொட்டாயில இருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா, உங்க அம்மா இருக்குதே சுதர்க்கனே, அந்த அம்மாளுக்கு
ஆமா
ஆ.
ஆயிரம் தாதியிலே முதல் தாதியா இருக்கிறதே அந்த அம்மா தான்.
ஆ.
பேடி பேடி ஒரு அஞ்சு நிமிஷம். அதாவது தர்மராஜன் கெங்குப்பட்டர், பலாயனன் பீமன், நகுலன் சகன் தந்திரப்பாளர்கள்.
ஆ. ஆ.
பணிப்பெண் அந்த அம்மன், அந்த ஆளான அழகு மன்னன்,
ஆ ஆ
ம்
மாரிலே மச்சரேகை, தோளிலே துளபு மாலை, தொப்பலில் உபயமாணிக்கம், பல்லிலே பரிசிமணி, பாதத்தில் செந்தாமரை, அந்த அழகுடைய
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம்
அந்த அர்ஜுனன் ஏன் சொல்லவில்லை?
அவரை கூட்டிட்டு வா.
அவர் எங்கே? அவர் எங்கே இருக்கிறார்?
எங்க
அத சொல்லு பாப்போம்.
இதுக்கு முன்னே நீ அர்ஜுனை பார்த்துருக்கிறியா?
அதுவே இல்லையே. என் தந்தை சொல்லியிருக்கிறார், அவள் அழகே தனி அழகு, அவருடைய நடையே வேற நடிப்பு, அவளுடைய சிரிப்பு புன்னகை சிரிப்பு அப்படி என்று சொல்லியிருக்கிறார் என் தந்தை.
ம் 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 ம்
கேள்விப்பட்டேன்.
நீங்க தான் அஞ்சு பேத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அர்ஜுன் ஒண்ணு தான் போயிட்டுமே, வாங்க சண்டைக்கு போலாம்
அத ஒன்ன மட்டும் சொல்லு.
ஆ
ஏன் சோறு போட்டு குழம்பு ஊத்துனே சாப்பிட்டு
சொன்னா
ஆ ஆ
இல்லையா?
ம்
அதை சொல்லு.
ஆ
ம் இதை சொன்னா போதுமா?
நான் உனக்கு முன்னே பா சத்தக்கு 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 சத்தக்குன்னு.
வெட்டுற போதே சத்தத்தோட தானா?
ஆமா
காலையில சும்மாவா?
சொல்லு.
இப்ப அர்ஜுன பார்க்கணும்.
ஆ
ஆமா ஆமாடி,
கண்ணை கொஞ்ச நேரம் மூடுங்க.
ஆ
கண்ணை மூடிட்டா நீ ஏமாத்திருவே.
ஆ ஆ
ஒரு போதும் கிடையாது. நான் உங்களை ஒண்டியா விட்டுட்டு போகணும்.
சாரி வீடு. சரி சரி.
ஆ ஆ
கண்ணை மூடி கண்ணை துற.
கண்ணை மூடிக்கிட்டீங்களா?
ஆ
திறக்கட்டா?
இப்ப கண்ணை திறந்து நல்லா பாருங்க. நான் தான் அர்ஜுனன்.
கருமா கருமா எழவு, இதெல்லாம் பிள்ளையா பிறந்திருக்குது. ஏயா என் தந்தை சொல்லியிருக்கிறார், அவள் அழகு, அவருடைய அழகு, அந்த ஈஸ்வரனே படியிறக்கும் கருத்தா ஈஸ்வரன், அவரை விட ஓர் அழகு அதிகமுடையவர் அந்த அர்ஜுனன்.
ஆ ஆ ஆ ஆ
நீ வந்து ஆணிலையும் சேராத பெண்ணிலையும் சேர அரும்பேடி இப்படின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்கிற நீ நடிக்கிற பத்துல ஒண்ணு கம்மி, நீ ஒரு ஒன்பது.
ஆ
நீ வந்து நான் தான் அர்ஜுனே, என்ன பாருனா நான் என்ன வேடு முன்ன அவியல் போடுறதுல உன்னை கொண்டுருவேன், இந்த காளிக்கு இந்த கிடாய் வெட்டுறதுல உன்னை வெட்டிடுவேன்.
ஆ ஆ ஆ
அது வெட்டி போடுவாங்கன்னு தான் ராத்திரியே அத்துக்கிட்டு ஓடி.
நீ அர்ஜுனன் தானே?
ஆமா.
நான் கேட்கறத மட்டும் அந்த மாறிலே மச்சரேகை காட்டு பார்ப்போம்.
ம் மாறிலே மச்சிரேக காட்டணும்.
ஆ
நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
ஆ
உனக்கு இந்த சாபம் எப்படி வந்தது? ஏன் இந்த அர்ஜுனன் சாபம்?
ஆணழக அர்ஜுனனா இருந்தவர் ஆணுக்கும் சேராத பெண்ணுக்கும் சேராத அழியான காரணம் என்ன?
அர்ஜுன காரணம் என்ன?
ஆமா ஆமா, உன் மாறிலே மச்சரேகை காட்டி அர்ஜுனனாக நிற்கிறியே, உனக்கு இந்த ஆண் அழகனுக்கு ஆண் அழகனுக்கு
ஏன் அர்ஜுனாக இருந்தோம் பேடியாகிற?
ஆ எப்படி வந்து ஆ
இந்த உருவம் ஏன் வந்தது, என்ன காரணம், அத சொல்லு.
நாங்க வனம் பாண்டவர் ஐவராஜாக்கள் அருங்கிலி பாஞ்சாலி ஆறு பேர்களும் வனத்திலே ஒன்னாவது சூரியவனும், இரண்டாவது ராமசிவனும், மூன்றாவது முருக்கு மகராசிவனும், நாலாவது காலமகாரிசிவனும், ஐந்தாவது சைந்தருசிவனும், ஆறாவது காமதேன் பருவதும், ஏழாவது கந்திரவனும், எட்டாவது குருமகாரிசிவனும், ஒன்பதாவது ரோமரிசிவனத்திலே நாங்கள் போய் காலடி வைத்தோம்.
ஆ
சரி.
அந்த வனத்தை ஆண்டு வந்த முனிவர் ரோமரிஷி சொன்னார், எங்க கதையை கேட்டுட்டு துரியோதனன் பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வருஷம் நீ வனத்திலேயே இருந்துட்டு மறுபடியும் போனால் நாடு கொடுக்க மாட்டோம்.
ஆ
சரி.
ஆகையினால் அஞ்சு பேத்துல ஒருவர் அரண் என்று சொல்லக்கூடிய ஒன்னானப்பட்ட ஈசன் இருக்கிற கைலாயத்துக்கு போய் தவம் இருந்து பாஸ்வதாசர கணை வாங்கிட்டு வந்தா ஒரு நாளைக்கு அவன் நாடு கொடுத்தாலாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாடு கொடுக்கலன்னா இந்த பாஸ்வதாசர கணையை வச்சு துரியோதனன் வென்றலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ
ரோமரிஷி.
அவர் பேச கேட்டுக்கொண்டு நான் அரகரா சிவசிவா சாம்ப சடாசரா சம்போ மகாதேவா காலகண்ட நேத்திரா கைலாச ஈசா ஈசா பரமேசா ஜெகதீசா என்று இங்கிருந்து திருக்கைலாயம் போய் முப்பத்தி எட்டு வரை தொண்ணூத்தி எட்டு அடி செப்பு கம்பத்தை நாட்டி
சரி.
போடு.
அது மேலே நான் நின்று சிவனை கோரி தவம் இருந்தேன்.
ஆ
பாஸ்வதாசர கணை வந்தது.
ஆ
சரி.
நான் வர்ண தமையனை பார்க்க போலாம் என்று நான் போகும்போது இந்திரலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனை மூன்று கோடி அறுபதனாயிரம் அரக்கர்கள் கொள்ளை கொண்டு விட்டார்கள்.
ஆ ஆ ஆ
காலகாய நிவாத கவசகன் அவரிடத்திலே இருந்து நான் பயின்று வந்தேன் என்றார் இந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்திரனுடைய இடுக்கத்தை தீர்க்க தீர்ப்பதற்கு அவருடைய ரதத்திலே நான் ஏறிக்கொண்டு மாதிலி ரதம் ஓட்ட இது அமராவதி பொன்னுலோகம் போனேன்.
ம்
அங்கு போகும்போது மூன்றரை கோடி அறுபதனாயிரம் அரக்கர்கள் அங்கு புடை சூழ்ந்திருந்தார்கள்.
ஆ
நான் என்னுடைய பராக்கிரத்தினாலும் இறை அருளாலும் மூன்று கோடி அறுபதனாயிரம் அரக்கர்களை நான் கொன்று மடித்து விட்டேன்.
ஆ ஆ
என் மகனத்தை மீண்டும் எடுத்து கொடுத்த இழந்த மகனத்தை எனக்கு மீண்டும் திருப்பி கொடுத்தல இந்த சிமாதானத்திலே நீ உட்காருனார் இந்திரன்.
சரி.
அமர்ந்தேன். என் அவருடைய கிரீடத்தை என் தலையிலே வைத்தார். கிரீடி வேந்தன் என்று எனக்கு பேர் வைத்தார். நாட்டியமாட சொன்னால் ரம்பை ஊர்வசி துளோர் தம்பி ரதி ரதி தேவி என்று சொல்லக்கூடிய ஏழு நாட்டிய மாதர்களும் நாட்டியம் ஆடினார்கள். தனத்தை வாரி வழங்கினேன், எனக்கு தனஞ்சியன் என்று பெயர் வைத்தார்.
சரி.
அதன் பிறகு ஊர்வசி ஆனவள் நான் அந்தபுரத்திலே படுத்திருக்கும் போது ஒண்டியாக வந்து பார்த்தாள்.
உன்னை பார்த்து ஆசைப்பட்டான்.
என்னை பார்த்து ஆசைப்பட்டாள்.
சரி.
அம்மாள் ஆகுது நீ எனக்கு. என் மூதாதியாகிய பூரூரு சக்கரவர்த்தி தேவேந்திர பட்டத்தை நோக்கி வந்தார். அப்பேற்பட்ட பூரூர் சக்கரவர்த்திக்கு நீ ஓராண்டு காலம் மனைவியா இருந்த அந்த முறையை எடுத்து பார்த்தா எனக்கு பாட்டி ஆகுது. இங்க தேவேந்திரன் முன்னால நாட்டியாடுற எங்க அப்பனுக்கு முன்னாடி, அதனால எனக்கு அம்மாள் ஆகுது. முறையில்லாத நடந்துகிட்டான் அர்ஜுனன் என்று இந்த பூமியில உள்ளவர்கள் உள்ள வரைக்கும் பூமி உள்ள வரைக்கும் என்ன பேசுவாங்க.
சரி.
வாண்டான்னு உன் அழகை நான் பார்த்து ஆசைப்பட்டேன்.
முறையில்லாத பெண்கள் கூட அர்ஜுனனை பார்த்து அடடா நம்மளுக்கு முறையான பையனா இருந்தா நாம ரெண்டு நாளைக்கு ஆசையா பேசலாமே அப்படின்னு நினைப்பாங்களாம். அப்பேற்பட்ட அழகுனாலதான் நான் உன்னை மயங்கிட்டேன். இந்த அழகு இருந்தா தானே என்னை போல பெண்கள் உண்மையில ஆசைப்படுவாங்க. ஆணிலையும் சேராத பெண்ணிலையும் சேராத அழியா போ சாபம் கொடுத்தான். அழி பேடியான சாபத்தை ஹரி நாராயணன் கண்ண பரமாத்மாவை வரவழைத்தேன். ஊர்வசி தனியாக சந்தித்தோம். ஊர்வசி, நீ கொடுத்த சாபத்தை நீ மீட்டு வாங்கிக்க, இல்லை என்றால் இந்த செய்தி இந்திர தேவனிடத்தில் சொன்னால் உன்னை கல்லாக ஆக்கி விடுவார், உன்னை மண்ணாக்கி விடுவார், உன்னை நெருப்புக்கு இரையாக்கி விடுவார் என்று பகவான் நாராயணன் அதாவது கண்டித்தார், தண்டித்தார். அந்த அம்மா சொல்லிச்சு, நான் மீண்டும் வாங்கிக்கிறேன்னு. ஆனா அர்ஜுனுக்கு ஒரு நாளைக்கு வேணும் இந்த உருவம். ஏன்னா பன் பதிமூணாவது அக்கியாதவாசம் முடிக்கும் போது எல்லாருடைய அழகையும் மறைச்சிடலாம், அர்ஜுனுடைய மச்சரேகையை மறைக்க முடியாது. அன்னைக்கு ஊர்வசின்னு நினைச்சா இந்த சாபம் அர்ஜுனுக்கு வரட்டும். ஹரி நாராயணா என்று என்ன நினைத்தால் இந்த சாபம் நீங்கிவிடும் என்று அன்று ஊர்வசி கொடுத்த சாபம் இந்த பேடி.
அறிந்தோ அறியாமலையோ தெரிந்தோ தெரியாமலையோ இந்த சிறியோன் செய்த பிழைகளை பெரியவர்கள் நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் சாமி, மன்னித்து விடுங்கள்.
ம் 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 ஆகட்டும்.
இன்னொரு விஷயம்,
நீ இன்ன வரைக்கும் நான் சண்டை பண்ணி விடுவோம், நான் சண்டை பண்ணி விடுவோம் மீசி முழுங்கிட்டு தெரிஞ்ச உன்னால் ஆகாது.
ஒன்னால ஆகாது. உட்காரு கீழே ரதத்துல.
இந்த பெரும்படையை வெல்வதற்கு என்னால் ஆகும்.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நீதான் அந்த கடவுள் என்று தெரியாமல் நீ தேர் ஓட்ட உன் சிரசிமை என் பாதத்தை வைத்து வந்தது தப்பு.
நீ ரதத்தை ஓட்டு. ம் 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 ம்
இப்போது நான் தேரை ஓட்டுகிறேன்.
ம்
என் சிரசின் மேல் உன் பாதத்தை வைத்து அன்னி தேரில் வென்று விடு.
ம் ம் ஆகட்டும்.
அமருங்கள். ஆ
என்ன பண்ணலான்னு கேளு.
தேரை.